மியூசிக்கில் அனிருத்தோட ஈரா தான் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் சைலண்ட்டாக வந்து anirudh ஏராலேயே வந்து ஜிவி பிரகாஷ் அவருடைய ஏரா வந்து உருவாக்கிட்டு இருக்காரு ஜிவி பிரகாஷ் அவர்கள். என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வந்து ஒவ்வொரு இசையமைப்பாளர்களும் சரி ஒரு ஒரு மியூசிக்கில் போட்டு அவங்க வந்து தனியாக யூனிக்காக தெரிவாங்க அப்படி எல்லாருமே பார்த்துருக்கோம். அதில் வந்து நம்ம நிறைய பேரை சொல்லலாம். இளையராஜாலேருந்து ஏஆர் ரகுமான்லேருந்து இப்போ வந்து கரண்ட்டாக சொல்லணும்னா anirudh அவர்கள் கூட சொல்லணும். ஏன்னா வந்து anirudh அவர்கள் வந்து இப்போ பண்ணுற மியூசிக் எல்லாமே அந்தளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. ஏன் சொல்லப்போனால் வந்து அனிருத்தோட ஈரா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ரஜினி கமல்னு பண்ணுறாரு, அதே மாதிரி மற்ற லாங்குவேஜில் போய் பாலிவுட்டில் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் தெலுங்குல பண்ணுறாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட பிற மாநிலங்களையும் போயிட்டு anirudh அவர்களுடைய மியூசிக் அதிகமாக இருந்துச்சு. முக்கியமாக சொல்லலாம் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்து anirudh ஏரால தான் இருக்காங்க. ஏன்னா அனிருத்தோட மியூசிக் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் இப்போ வந்து வெயிட் பண்ணுங்கப்பா, நானும் வந்து கிட்டத்தட்ட வந்து மியூசிக் வந்து 20 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் அவர்கள் இப்போ வந்து அவரோட ஏராவும் இருக்குது அப்படின்றத எல்லாருக்கும் நினைவுபூட்டு விதமாக வந்து அது ஜிவி பிரகாஷோட மியூசிக் இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா அமரன் படம், லக்கி பாஸ்கர், தங்கலான் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான படமாக பாடப்பட்டுச்சு. ஏன்னா போன தீபாவளிக்கே வந்து சொல்ல போனால் கிட்டத்தட்ட அமரன் அண்ட் லக்கி பாஸ்கர் இது ரெண்டுலையுமே வந்து ஹேட்ரிக் வின்னிங் கொடுத்தாரு ஜிவி பிரகாஷ் அவர்கள். ஏன்னா அவருடைய வந்து மியூசிக் வந்து அந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சுன்னு கூட சொல்லணும். அதே மாதிரி தங்கலானுக்கும் சரி ஒரு மாதிரி இன்டர்நேஷ்னலோட சவுண்ட்லாம் கொடுத்து பயங்கரமாக பண்ணார். ஆனால் இப்போ அவருடைய லைனப்பில் நிறைய படங்கள் இருக்குது, மியூசிக்லையும் சரி ஆக்டிங்லையும் சரி. பட் மியூசிக்லேயே இப்போ பார்த்தோன்னா நிறைய படங்கள் இருக்குது. இப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் இந்த படத்தை வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆகி இவரோட மியூசிக்காகவே இந்த படத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஆல்பமில் இருக்க எல்லா சாங்கும் வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து ஒரு கிங்ஸ்டன் ஒரு படம் வருது. ஸோ அதுக்கும் அவர் தான் மியூசிக் போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இட்லி கடை வர இருக்குது. ஸோ தனுஷ் அவருடைய படம். ஸோ அதுக்கும் வந்து ஜிவி பிரகாஷ் அவர் தான் மியூசிக் போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அஜித் சாரோடைய குட் பேட் அக்லி, ஸோ இந்த படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான் மியூசிக் போடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா லைனர் லைனாக வந்துட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவருடைய மியூசிக்கில் வந்து 100வது படமான பராசக்தி, அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிட்டு இருக்க இந்த படம். ஸோ இந்த படம் தான் வந்து ஜிவி பிரகாஷ் 100வது படம் மியூசிக் போடுறது. ஸோ இதுலேயும் அவர் மியூசிக் போடுறாரு அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி இவரோட லைனப்பில் அவ்வளோ மியூசிக் படங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ வந்து anirudh ஏராலாம் இல்லை, ஜிவி பிரகாஷோட ஏரா இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டிட்டு எல்லாரும் கொண்டாடிட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.